திருவண்ணாமலை நிலச்சரிவை முன்னரே உணர்த்திய சிவன். திருவண்ணாமலையில் மலை மேல் தீபம் ஏற்றுவதில் சில கட்டுப்பாடுகள். சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் தற்பொழுது காசி தீர்த்தம் வைத்து பூஜை செய்யப்படுகிறது. திருவண்ணாமலை நிலச்சரிவை முன்னரே உணர்த்திய சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டி.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
திருவண்ணாமலை நிலச்சரிவை முன்னரே உணர்த்திய சிவன். திருவண்ணாமலையில் மலை மேல் தீபம் ஏற்றுவதில் சில கட்டுப்பாடுகள். சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் தற்பொழுது காசி தீர்த்தம் வைத்து பூஜை செய்யப்படுகிறது. திருவண்ணாமலை நிலச்சரிவை முன்னரே உணர்த்திய சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டி. சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில பூஜை வைத்த பொருள் மூலம் திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்படும் என்பதை இருபது நாட்களுக்கு முன்னரே சிவன் உணர்த்தினார். அந்த செய்தி தான் தற்பொழுது பரபரப்பா பேசப்பட்டுட்டு வருது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள சிவன்மலை சுப்பிரமணியர் கோயில் இருக்கு. இங்க ஆண்டவர் உத்தரவு பெட்டியில கடந்த நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி பெட்டியில் மண் விளக்கு வைத்து பூஜை செய்யப்பட்டது. இந்த கோயில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலமாக விளங்குது. அந்த கோயிலுக்கு சிறப்பு பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொன்னாவே அந்த ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான். பக்தர்கள் கனவில் ஆண்டவர் வந்து இந்த உத்தரவு பெட்டியில் குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்ய வேண்டும் என சொல்வார்கள். அதை அவர்கள் கோயில் பூசாரியிடம் சொல்வாங்க. அந்த பூசாரி இவர்கள் சொல்வது உண்மையா என பூ போட்டு உத்தரவு கேட்டு அதில் உண்மை என்னும் பட்சத்தில் அந்த பொருளை உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்வார். அந்த பொருளை வைத்து பூஜை செய்வதன் மூலம் நாட்டில் ஏற்படும் நல்லது கெட்டதுகளை முன்னரே உணர்த்துவதாக சொல்லப்படுது. ஒரு முறை மஞ்சள் வைத்து பூஜை செய்யப்பட்டது. அப்பொழுது மஞ்சள் விலை உயர்ந்து விவசாயிகளுக்கு அதிக அளவில் லாபம் கிடைத்தது. அதே போல் ரூபாய் நோட்டுகள் வைத்து பூஜை செய்யப்பட்டது. அது நாட்டுல பண மதிப்பிழப்பு நடவடிக்கை அப்பதான் கொண்டு வரப்பட்டது. ஒரு முறை தண்ணீர் வைத்து பூஜை செய்யப்பட்டது. அப்ப பல இடங்களில் தண்ணீரால் பேரிழப்பு ஏற்பட்டது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் அந்த பெட்டியில இரும்பு சங்கிலி வைத்து பூஜை செய்யப்பட்டது. இரும்பு சங்கிலி வச்சு பூஜை செஞ்சா என்ன, சட்டத்தை மீறுவவங்க மீது குற்றம் இருப்பின் அவங்களுக்கு காப்பு உறுதி என்பதை தான் தெளிவுபடுத்துது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அப்பொழுது சசிகலா அவரது உறவினர் எல்லாமே சிறைக்கு சென்றது குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் கரூர் மாவட்டம் சின்னாண்ட கோவில் தெருவை சேர்ந்த தணிக்கை நாதனின் கனவில் மண் விளக்கு வைத்து பூஜை செய்யும் உத்தரவு வந்தது. அதன்படி கடந்த பன்னிரெண்டாம் தேதி முதல் மண் விளக்கு வைத்து பூஜை செய்யப்பட்டது. இதனால மண்பாண்ட தொழிலாளர்கள் வாழ்வில் முன்னேற்றம், அவர்களுடைய தொழில் அபிவிருத்தி அதெல்லாம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தான் தற்பொழுது பெஞ்சமின் புயலால் திருவண்ணாமலையில் அதிக மழைப்பொழிவு இருந்தது. அப்பொழுது டிசம்பர் மூன்றாம் தேதி நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றும் பாதையில் மண் சரிவு ஏற்பட்டு ஏழு பேர் மண்ணுக்குள் புதைந்து சடலமாக மீட்கப்பட்ட துயரச் சம்பவம் நடந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் இரண்டு முறை நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில வரும் பதிமூணாம் தேதி திருவண்ணாமலை அந்த மலை மீது தீபம் ஏற்றும் வைபவம் எப்படி நடைபெறும் என்ற கேள்வி எழுந்த வண்ணமே இருந்தது. தீப திருநாளில் மலை ஏறும் நபர்கள் குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுது. கோவில் நிர்வாகத்தினர் மட்டுமே மலையேறி மலை மேல் தீபம் ஏற்றுவார்கள் என கூறப்படுகிறது. இதைதான் முன்கூட்டியே உணர்த்தினாரா இந்த சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் இருபது நாட்களுக்கு முன்னரே சாட்சியா மண் விளக்கு வைத்து பூஜை செய்யப்பட்டது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத்துடன் மண் விளக்குக்கும் தொடர்புடையதுதான். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தன்னைக்கு தான் நம்ம வீடு ஃபுல்லா விளக்கு ஏத்துனாலும் கண்டிப்பா மண் அகல் விளக்கு ஏத்தணும் அப்படின்னு செய்யறது இந்த நாள்ல தான். அதை தான் நம்மளுக்கு ஏற்கனவே உணர்த்தி இருக்கு அப்படின்னு மக்கள் நம்புறாங்க. இந்த நிலையில தற்பொழுது திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையை சேர்ந்த சேர்மராஜ் என்ப பக்தர் கனவுல காசி தீர்த்தம் வைத்து பூஜை செய்ய வேண்டும் என உத்தரவு வந்திருக்கு. தற்பொழுது ஆண்டவர் உத்தரவு பெட்டியில காசி தீர்த்தம் வைத்து பூஜை செய்யறாங்க. இந்த சேர்மராஜ் என்பவர் எட்டு வருடங்களா காசிக்கு சென்று தீர்த்தம் கொண்டு வந்து வீட்டில் வைத்து பூஜை செய்வது வழக்கமா செஞ்சிட்டு இருக்காரு. இவரோட கனவில் முருகர் தோன்றி காசி தீர்த்தத்தை சிவன்மலை பெட்டியில் வை என சொன்னதா சொல்றாரு. அதன்படி காசி தீர்த்தம் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வச்சிருக்காங்க. எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதோ ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். காசி தீர்த்தம் தற்பொழுது வைத்துள்ளதால் நன்மை பெருகி ஆன்மீகம் செழிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த காசி தீர்த்தத்தில் கூட தற்பொழுது அந்த காசியில் உள்ள நீரை எடுத்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த தண்ணியில எவ்வளவு கிருமிகள் இருக்கு, இதெல்லாம் தற்பொழுது ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து காசி தீர்த்தம் சர்ச்சையை ஏற்படுத்தும் நிலையில் அதுல நம்மளுக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும் அதை தான் உணர்த்துறாரா இந்த சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைத்துள்ள பொருளால். அது எல்லாமே விரைவில் நாம பார்ப்போம். திருவண்ணாமலையில் டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி நடைபெறும் தீபத் திருவிழாவில் திருவண்ணாமலை மலை உச்சியில் மகா தீபம் கண்டிப்பாக எரியும். மகா தீபம் ஏற்றுவதற்கான கொப்பரை, திரி ஆகியவற்றை எடுத்து சென்று மகா தீபம் ஏற்றுவதற்கு கோயில் நிர்வாகிகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும் தெரிவிச்சிருந்தாங்க. இதன் மூலம் பக்தர்கள் மலையேறி செல்வதற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பது உறுதியாயிடுச்சு. அண்ணாமலையார் மலை உச்சியின் மீது மகாதீபம் ஏற்றும் பொழுது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி கோயிலுக்குள் இருந்து மகா தீபத்தை தரிசிப்பதற்கு குறிப்பிட்ட பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதே சமயம் மலையேறி செல்ல ஆன்லைன் வழியாக பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. அனுமதி பெற்றவர்களும் கோயிலுக்குள் இருந்து மகா தீபத்தை தரிசிக்க அனுமதிக்கப்படலாம் அல்லது அவர்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்து தரிசனம் வழங்கப்படலாம். இதுவரை அதற்கு உண்டான விடை கிடைக்கல. விரைவில் அது பற்றி இன்னைக்கு அறிவிப்பு வெளி வரலாம் தெரிவிக்குது. இருந்த போதிலும் இந்த மண் சரிவு தொடர்ந்து திருவண்ணாமலையில நடைபெற்றுட்டே வரதுனால பக்தர்கள் முடிந்த அளவு அவங்க அவங்க வீட்டுல இருந்தே அகல் விளக்கு ஏற்றி திருவண்ணாமலையாரை தரிசிக்கணும் அப்படின்னு தான் கேட்டுக்கிறோம். பேரிழப்பு வேண்டாம், கூட்ட நெரிசல் வேண்டாம். எப்பொழுதும் போல் அந்த சடங்கு சம்பிரதாயங்கள் நடந்துட்டே இருக்கட்டும். நம்மளும் வீட்டுல இருந்தே அண்ணாமலையாரை தரிசிப்போம். இது போன்ற தகவல்களுக்கு கிங் வாய்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.